இன்னைக்கு அதிகமாக செலவு ஒரு குடும்பத்தை நடக்குதுன்னா கல்விக்கும் மருத்துவத்துக்கும். இதை அரசாங்கம் இலவசமாகவும் தரமாகவும் கொடுத்துருக்கணும், கொடுக்க தவறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்னிறுத்தி அண்ணன் அரசியல் செய்கிறாரு. மாதாந்திர செலவு ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு ஆகுது, அது மிச்சமானாலே ஒரு மாசத்துக்கு எவ்வளவு கையில இருக்கும் அப்படிங்கிறப்ப வாக்குக்கு காசு கொடுத்து ஏமாறுறதுக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய நன்மை இருக்குங்கிற விஷயத்தையும் மக்கள் நடுவில் கொண்டு போய் சேர்த்திருக்காரா? இது அதோட கருத்து என்னன்னா,
இந்திய வரலாற்றில் கல்விக் கொள்கையில் அண்ணல் சீமானுடைய கொள்கை வந்து மிக தெளிவானது. நீங்க பாருங்க, இந்திய ஒன்றியத்துல மிகப்பெரிய மாநிலங்கள்லாம் இருக்குது. தமிழர்கள் 8 கோடி பேர் இருக்கிறான். தமிழ் பேசுகிற தமிழர்கள் 8 கோடி பேர் இருக்கிறான். பக்கத்து நாடு சிங்களம், பக்கத்து நாடு பாகிஸ்தான், பக்கத்து நாடு மாலி, இந்த நாடுகள் எல்லாம் அந்தந்த தேசிய இன மக்கள் அவர்கள் மொழியில தான் படிக்கிறான். 1 கோடி பேர் இருக்கிற சிங்களவன் அவனுடைய மருத்துவத்தை அவனுடைய மொழியில தான் படிக்கிறான். பாகிஸ்தானியர்கள் அவங்களோட மொழியில தான் படிக்கிறான். ஆப்கானிஸ்தான்ல இருக்கிறவன் அவனோட மொழியில தான் படிக்கிறான். மேற்கு நேபாளத்துல இருக்கிறவன் அவனோட மொழியில தான் படிக்கிறான். ஆனா இன்றைக்கு பாரதிய ஜனதாவில் முதல்வராக இருக்கிற உத்தரப்பிரதேசின் யோகி ஆதித்யா இந்தி மொழியில கொண்டு வந்துட்டார் மருத்துவத்தை, இந்தி மொழியில கொண்டு வந்துட்டாரு. ஏன் தமிழர்கள் மட்டும் ஏன் ஆங்கிலத்துல படிக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்ட ஒரே ஒரு மனிதன் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அந்த கல்வியை என் தாய்மொழியில படிச்சுட்டு நீ இங்கே மருத்துவம் பாரு, இல்ல நீ வேற ஒரு மொழியில படிச்சுட்டு நீ வெளிநாடுலாம் போனா நீ எங்கேயும் போ, நீ எங்கேயும் போய் படி அப்படிங்கிறதா அவருடைய பேச்சா இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க. அதான் தேர்தல் வரையிலேயே சொல்லியிருப்பாரு, என் பிள்ளைகள் மருத்துவம் படிச்சுட்டு எங்கிட்டயே எங்களுக்கே வைத்தியம் பார்க்கட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. இதே நீங்க கியூபால எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகின் அதிக மருத்துவர்களை கொண்ட நாடு கியூபா. அந்த கியூபா மொழியில தான் அவங்க வந்து படிச்சிருப்பாங்க. அப்ப அவங்க என்ன அமெரிக்காவில போய் வேலை தான், அந்த உள்ளூர்ல தான் அந்த மக்கள் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்கிறான். அதை மாதிரியான ஒரு கல்விக் கொள்கையை கொண்டவர் அண்ணன் சீமான் அவர்கள். நீங்க பாருங்க, இன்னைக்கு தனியா ஒரு பெரும் முதலாளியால ஒரு சரியான கல்வியை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய அமைப்பை கொண்ட இந்த அரசாங்கத்துல கொடுக்க முடியாது அப்படிங்கிறது எவ்வளவு கேவலமானது. இந்த மு க ஸ்டாலின் அரசு நான் இத்தனை கோடி ஒதுக்கியிருக்கேன், இந்த இன்னைக்கு கிட்டத்தட்ட 46,000 கோடி ஒதுக்கிறதுக்கு அவன் பெருமைப்பட பேசுறாங்க. இங்க எங்க எந்த அரசு பள்ளிக்கூடம் நல்லா இருக்கு? எந்த அரசு ஆசிரியரோட பிள்ளைகளாவது அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்களா? எந்த சட்டமன்ற உறுப்பினர் பிள்ளைகளாவது அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்களா? அரசு கல்லூரியில எந்த அமைச்சர் பிள்ளைகளாவது? அப்போ இது ஒரு கேவலம் கட்ட அரசு. தரமில்லாத கையில் இந்த அரசு இருக்கிறனாலதான் தரமில்லாத கல்வி இருக்குது. ஆனால் நான் இதை இலவசமாக அனைவருக்கும் சாதாரண தொடக்க கல்வியில இருந்து உங்களுடைய உயர்கல்வி வரைக்கும் நான் இலவசமா தமிழில் தருவேன் சொல்ற ஒரு தமிழ் இந்த நிலத்துல நமக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொன்னா இதை விட பெருமை, இந்த விட தலைவன் வேற எவன் வேணும்?
அப்ப தரமில்லாத கல்வியை கொடுக்குற காரணத்தினாலதான் இவங்க யாருமே அவங்க குழந்தைய வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்க்கலையா?
விடுங்க. பள்ளிக்கூடத்துல படிக்கிற சட்டம் இயற்றுவோம் நாம் தமிழர் அவர் வரையில சொல்லியிருக்காரு.
இல்ல நான் ஏன் கேக்குறேன்னா, அப்ப இந்த காரணத்தினாலதான் சீமான் அவருடைய பையனையுமே அரசாங்க பள்ளியில சேர்க்கலையா?
அதுல ஆமா ஆமா ஆமா, இந்த தரமில்லாத அரசு பள்ளிக்கூடம் அங்க தமிழ் இல்லை, அதனாலதான் அவருக்கு தனியார் கல்வியில சேர்த்திருக்காரு. இன்றைக்கு உங்களால என்ன பதில் சொல்ல முடியும்?
அப்ப நான் சரியான முடிவு என்ன வரேன்னா,
நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது எங்கள் குழந்தைகள், எங்கள் அரசு பணியாளர்களின் பிள்ளைகள், எங்கள் சட்டமன்ற உறுப்பினரின் பிள்ளைகள், எங்கள் அமைச்சர் பெருமக்களின் பிள்ளைகள் அனைவரும் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தான் படிப்பார்கள். அது சட்டமாக இயற்றப்படும். அது நீங்க நடைமுறையில நீங்க பாப்பீங்க.
அப்ப பல பேர் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் இன்னைக்கு கிடைக்குது. அப்போ நாம் தமிழர் கட்சி, அதாவது தமிழ் தேசிய அரசியல் இங்க நிறுவப்பட்டால், முக்கியமா நாம் தமிழர் கட்சி வந்துச்சு அப்படின்னா அண்ணன் சீமான் மகன் முதற்கண்டு அனைவரும்
அரசாங்க பள்ளிக்கூடத்துல தாங்க படிப்போம். ஏன்னா நாங்க பள்ளிக்கூடத்தை தான் நடத்துவோம்.
அனைவருக்கும் சரியான சமமான கல்வி வழங்கப்படும். எங்க பிள்ளைகளும் அங்க சேர்த்து படிப்பாங்க.
சேர்ப்போம்.
அன்னைக்கு கேள்வி நாங்க கேட்கலாம்.
கேட்கலாம் கேட்கலாம்.
கேளுங்க.
ஏன் ஊடகம் நீங்க தானே வச்சிருக்கீங்க?
தமிழ்.
அடுத்த 4 ஆண்டுகள் அந்த மாதிரி அரசு வாக்களிக்கும் உரிமை ஓட்ட தானே இருக்கு. நீ போய் மக்கள் கிட்ட உன்னை மாதிரி ஏமாற்ற கூட்டமா நாங்க நீட்டு தேர்வுக்கு நான் வந்த உடனே கையெழுத்து போட்டுருவோம், முத கையெழுத்து நீ முதலமைச்சர் தானடா கையெழுத்து போடுவ, நீ நீட்டு தேர்வை ஒளி பண்ணி எங்க மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார் அண்ணன் சீமான் அவர்கள். இந்த கேள்வி எழுப்பியவர் அண்ணன் சீமான் அவர்கள். எல்லாம் பொய், ஒண்ணு உருட்டு ஒண்ணு பொய். இதெல்லாம் கொண்டு வந்த திராவிட கட்டமைப்பு அல்ல இது தமிழ் தேசிய கட்டமைப்பு என்பது. இது ஆகச்சிறந்த சாலையை அமைப்போம், ஆகச்சிறந்த குடிநீரை இந்த மக்களுக்கு வழங்குவோம். சுகாதாரம் எப்படி சாதாரண மனிதனுக்கும் அதே சுகாதாரம் தான், அதே வைத்தியம் தான், அதே சிகிச்சை முறைகள் தான் இந்த நாட்டின் உயர் பதவியில் இருக்கிற முதலமைச்சருக்கும். இது எங்களின் கொள்கை. நீ இதை தேர்வு பண்ணாம 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நீ வாக்களிச்சுட்டு போனா ஒண்ணு கேவலமான இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க.